வணக்கம். இன்சுலின் உற்பத்திக்கான மூன்றாவது பயிற்சி, அதாவது இன்சுலின்கிற ஹார்மோன் உற்பத்தியை அதிகப்படுத்த பயிற்சி. அப்படி செய்யும் பொழுது இன்சுலின் உற்பத்தியாகி நீரிழிவு நோயிலிருந்து முழுமையாக விடைபெறலாம். இதோ நான் செய்யவிருக்கும் இந்த பயிற்சி கவனித்து பாருங்கள். பாருங்கள், மலாந்து படுத்துக்கிட்டோம். இந்த காலை வந்து இப்படி கொண்டு வந்துட்டு இந்த தொடைப்பகுதியை வயிறு பகுதியில் அழுந்துமாறு வைத்துக்கொண்டு மூச்சை இழுத்து நல்லா மூச்சை இழுத்து கொண்டு வேண்டும். மூச்சை விட்டு கொண்டே மூக்கால முட்டியை தர வேண்டும். பாருங்கள், மீண்டும் காலை கொண்டு வந்துட்டேன். மூச்சை இழுக்க போகிறேன். பாருங்க, இது மாதிரி ஒரு 10 முறை செஞ்சீங்கன்னா போதும். டெய்லியும் காலை மாலை செய்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் கணையத்தை சுற்றி ஏற்பட்டுள்ள கெட்ட சர்க்கரைகள் அழிக்கப்பட்டு இன்சுலின் உற்பத்தி அதிகரித்து நீரிழிவு நோய் முழுமையாக விடைபெறலாம். வாழ்க வளமுடன்.